வணக்கம் தமிழ் மக்களே. நாங்கள் மூணாவது நாள் யூனிவர்சல் ஸ்டுடியோ முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் இந்த சைனா டவுனுங்கிற இந்த ஃபுல்லாக பஸாராக இருக்க இந்த கடைக்கு போய் நல்லா ஷாப்பிங் பண்ணிவிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு, இந்த China town ஃபுட்டுக்கு ரொம்ப ஃபேமஸுங்க. சைனீஸ் ஃபுட்டு விதவிதமாக இங்கே கிடைக்கிது. அதை முடிச்சுட்டு அப்படியே நடந்தே வந்தோங்க. அங்கே பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த மாரியம்மன் கோயில் பாருங்கள். China town இருக்குது, அதுக்கு பக்கத்திலே அது இருக்குங்க. இது நெட்டில் எடுத்த ஃபோட்டோ தான். நான் அந்த இடத்துல ஃபோட்டோவே எடுக்க முடியல, அவ்வளவு கூட்டம். பாருங்கள், இந்த அம்மன் கோவில் எயிட்டீன் டுவெண்ட்டி செவனில் இப்படி இருந்திருக்கு. அவ்வளோ பொருட்செலவு பண்ணி இப்போ இப்படி இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக மெயினான இந்த இடத்துல China town பக்கத்துலேயே இந்த மாரியம்மன் கோயில் இருக்குது. தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் கோவில் நிச்சயமாக இருக்கும் தானே. இந்த அம்மனை ரொம்ப அழகாக நம்ம பார்க்க முடியுது. வீடியோ எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், எதுக்குமே அங்கே தடை கிடையாது. இந்த அம்மன் கோவிலை நான் சுற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. நாங்கள் போனது நைட் நேரம்தான், அதனால் வீடியோ கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கும் பாருங்கள். ஒரு நைட்டு ஒரு எட்டு மணி எட்டரை மணிக்கிட்ட நாங்கள் அங்கே போனோம். அந்த நேரம் வரைக்கும் அது திறந்து தான் இருக்கும். ஒம்பது மணி வரைக்கும் கோவில் திறந்துருக்குமா. அதனால் நம்ம அழகாக சுற்றி வர முடியுது. அந்த கோவிலில் வந்து எல்லா சாமியும் வச்சுருந்தாங்க. மெயினாக மாரியம்மன் இல்லாமல் அங்கே ஐயனாரப்பன் அந்த மாதிரி சாமியெல்லாம் கூட அங்கே இருந்துச்சுங்க. அப்படியே இப்போ தான் கட்டின புத்தம் புது கோவில் மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப வருஷமாக இந்த கோவில் அதே இடத்துல தான் இருக்குதுங்க. சிங்கப்பூர் வந்தால் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய இடங்கள்ல இந்த கோவிலும் நிச்சயமாக ஒன்றுங்க. அப்படியே இங்கே பாருங்கள், இங்கே வச்சுருக்க சாமி ஐயனாரப்பன் இருக்கார். ரொம்ப அழகான இந்த ஐயனாரப்பனுக்கு பக்கத்திலேயே ஏழு கன்னிமார், பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு கன்னிமார் தெய்வங்களும் எவ்வளவு அழகாக காட்சி தராங்க பாருங்களேன். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கோவில். பக்கத்தில் இந்த ஐயனாரப்பன் பூரணி பொற்கலையோடு வீற்றிருக்க மாதிரி இந்த இடம் இருந்ததுங்க. இதையும் பார்த்து முடிச்சுட்டு வெளியே இந்த கொடிமரம் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குல்ல. கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொடிமரத்தை பார்க்கணுன்னுவாங்க. நான் போயிட்டு வந்து தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாரியம்மன் கோயில் நாங்கள் போனது ஒரு ஆடி மாதம்தான் போனோம். இந்த வருஷத்தில் வந்து ஆடி மாதம். அதனால் எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அது மட்டுமல்ல, கோயிலெல்லாம் சுற்றி வந்துட்டு நம்ம கோயிலில் கொடுக்குற மாதிரியே அங்கேயும் ரொம்ப நல்ல பிரசாதங்களை கொடுத்தாங்க. அப்படியே அந்த கோயிலை சுற்றி முடித்த கையோட அந்த பிரசாதத்தையும் வாங்கிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு நாங்கள் அடுத்ததாக கிளம்புனது Night safari அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இதுக்கு entry ticket forty five for ரெட்டுக்கு, அதாவது பெரியவங்களுக்கு.
Zoo visit.
அதே குழந்தைங்களா இருந்தாக்கா தேர்ட்டி ஃபைவ் சிங்கப்பூர் டாலர். இங்கே டிக்கெட்டை வாங்கிட்டு இதுக்குள்ளே போயிட்டோம்னா லைவ் ஷோ மாதிரி காமிக்கிறாங்க. ஆம்பிஃபயர் தியேட்டர்னு இருக்குது. அங்கே போனோம்னா ஒரு சில அனிமல்ஸ்லாம் நேர்லேயே வருதுங்க. பாருங்கள், இது வந்து ஒரு விதமான ஒரு டாகுன்னு சொன்னாங்க.
உங்களுக்கு இதில் அந்தளவுக்கு தெளிவாக தெரியுதான்னு தெரியல. நான் எடுத்திருக்க வீடியோ செல்ஃபோனில் தான் எடுத்திருக்கேன். இந்த ரங்கூன் டாக்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி சிம்பிளான அனிமல்ஸ்லாம் அவர் சொல்ல சொல்ல அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு அங்கே மைக்கில் டைரெக்டாக. நம்ம அந்த அனிமல்ஸ்லாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை பாருங்கள், இந்த மாதிரி இந்த பறவைகளும் வருது. இது அவுல். இந்த ஆம்பிஃபயர் தியேட்டருக்குள்ளே நம்ம போய் உட்காந்துட்டோம்னா இந்த பறவைகள் வருது. இதுக்கு தனியாக என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கினோம். டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே போய் உட்காந்தோம். இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஷோ, ரொம்ப நல்லா இருக்குது. அந்த அனிமலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியுது, கண்ணு முன்னாடியே லைவாக வருது. இது மாதிரி ஒரு சில அனிமல்ஸை நம்ம பார்க்க முடியுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள் இந்த முள்ளம்பன்றி. டேஞ்சர் அனிமல் இல்லாமல் சாதா அனிமல்ஸ்லாம் இங்கே பார்க்கலாம் நம்ம. அதுங்களுக்கு அந்த இடத்துல ஏதோ சாப்பாடை போட்டிருக்காங்க, கரெக்டாக அந்த இடத்துல வருது. நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே நடந்துட்டு கரெக்டாக எங்கே போகணுமோ அது மாதிரி போயிடுதுங்க. ரொம்ப நல்லா இது. இது மாதிரி நான் எந்த ஜூலையும் பார்த்ததில்ல. நீங்கள் குழந்தைங்களோட போனாலும் சரி, பெரியவங்களாக போனாலும் சரி, இதை மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒன்று தான். அது ஒன்று ரெண்டு ஷோ தான் வச்சுருக்காங்க நைட்டில். அந்த ரெண்டு ஷோக்குள்ளே நம்ம போயிடணும். நாங்கள் போனது ஒம்போதரை மணிக்கு மேலே இருக்க ஷோவுக்கு போனோம். அதுக்கு முன்னாடியும் ஒரு ஷோ இருக்குது. இது மாதிரி இந்த ஆம்பிஃபயர் தியேட்டரில் லைவாக சில அனிமல்ஸை பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது நாங்கள் போனது அந்த அனிமல்ஸை நேரடியாக பார்க்க அந்த ட்ராம் மாதிரி வண்டி இருக்குங்க. அது ஃப்ரீ தான், அதுக்கு எந்த என்ட்ரியும் கிடையாது. அதில் ஏறிட்டோம்னா அவங்களே அதை சுற்றி காமிக்கிறாங்கங்க. சிங்கப்பூரில் இந்த நைட்டு விசிட் ரொம்ப ஃபேமஸ்ங்க. இந்த அனிமல்ஸை நேரடியாக பார்க்குறது. அதில் போயிட்டு நம்ம ஒவ்வொரு இடமா அவங்க சொல்லிக்கிட்டே வருவாங்க. அந்த வண்டியிலேயே மைக் மாதிரி இருக்குது. அந்த அனிமல்ஸை பற்றி நீங்கள் எந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுறீங்களோ அதில் சொல்லுவாங்க. இங்கே பாருங்களேன்,
The country in Gujarat. The few remaining.
செம த்ரில்லிங்காக இந்த நாள் போச்சுன்னு தாங்க சொல்லுவேன். என்னங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.